வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். உலகத்தோட நவீன தொழில்நுட்பத்தையே ஒரு விதத்துல கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தி ஒரே ஒரு நாடு சீனா கையில இருக்கு. அதுதான் அரிய மண் தனிமங்கள். இப்போ சீனா இதோட ஏற்றுமதியை கட்டுப்படுத்த சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. இதனால இந்தியா, அமெரிக்கா, ஐரோப்பான்னு நிறைய நாடுகள் ஒரு பதற்றத்துல இருக்காங்க.
முதல்ல இந்த அரிய மண் தனிமங்கள்னா என்னன்னு பாத்தரலாம். பேர்ல அரியன்னு இருந்தாலும் பூமியில கிடைக்கிறதுக்கு இது ஒன்னும் அவ்ளோ அரிசான பொருள் இல்ல. ஆனா இதுல என்ன சிக்கல்னா, அதை வெட்டி எடுத்து லாபகரமா பயன்படுத்தக்கூடிய வடிவத்துக்கு பிரித்தெடுக்கிறதற்கே அதுதான் ரொம்ப சவாலானது. ரொம்ப செலவாகவும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகளும் இருக்கு. இது வந்து வேதியியல் ரீதியா ஒரே மாதிரி பண்புகள் உள்ள ஒரு பதினேழு உலோகங்களோட தொகுதி. இப்ப நம்ம பயன்படுத்துற ஸ்மார்ட் போன்ல இருந்து நம்ம எதிர்காலமா பாக்குற மின்சார வாகனங்கள், அதாவது ஈவிஸ், அப்புறம் காற்றாலைகள், இதுக்கெல்லாம் இது மிக மிக அவசியம்.
ம்.
இன்னும் சொல்லப்போனா லேசர்கள், ஏவுகணைகள், ரேடார், சோனார், ஏன் போர் விமான இன்ஜின்கள் வரைக்கும் பாதுகாப்பு துறைக்கும் இது ஒரு மாதிரி முதுகெலும்பு மாதிரி.
அப்ப நம்ம டெக்னாலஜி பாதுகாப்பு எல்லாத்துலயும் இருக்கு. இதுல சீனா எப்படி இவ்ளோ பெரிய சக்தி ஆனாங்க?
வெட்டி எடுக்கிறதுல சுமார் அறுபது சதவீதம் சீனால தான் நடக்குது. ஆனா அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை பிரித்தெடுத்து சுத்திகரிக்கிற வேலை, அதாவது ரீஃபைனிங் இல்லைன்னா ப்ராசஸிங்னு சொல்வோம்ல, அதுல கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் சீனா தான் கட்டுப்படுத்துது.
ஆமா. தொண்ணூறு சதவீதமா?
ஆமா, நைன்டி பர்சன்ட். ஏன்னா இந்த சுத்திகரிப்புங்கிறது ரொம்ப சிக்கலான முறை, நிறைய சுற்றுச்சூழல் பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால பல நாடுகள் இத பெரிய அளவுல செய்ய தயங்குறாங்க. அதனால ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள்ல வெட்டி எடுத்தா கூட அதை சுத்திகரிக்க சீனாக்கு தான் அனுப்ப வேண்டியிருக்கு. அவங்க கிட்ட தான் அதுக்கான பெரிய அளவிலான தொழில்நுட்பமும் ஃபேக்டரி உள்கட்டமைப்பும் இருக்கு.
தொண்ணூறு சதவீத சுத்திகரிப்பு சீனா கையில இருக்கிறது உண்மையிலே யோசிக்க வைக்குது.
ம்.
மத்த நாடுகள் எவ்வளவு தூரம் அவங்கள சார்ந்திருக்காங்கன்னு இது காட்டுது. இப்போ சீனா என்ன கான்கிரீட்டா செஞ்சிருக்காங்க? என்ன கட்டுப்பாடு?
ரெண்டு முக்கிய விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்னு, சில முக்கியமான அரிய மண் தனிமங்களோட ஏற்றுமதிக்கு ரொம்ப கடுமையான உரிம விதிகள், அதாவது லைசன்சிங் ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. குறிப்பா சமாரியம், டர்பியம் மாதிரி சில தனிமங்கள், சில உலோக கலவைகள், அப்புறம் உயர் செயல்திறன் கொண்ட காந்தங்கள் இருக்குல்ல, அதோட ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியிருக்காங்க.
ஆமா.
அந்த அப்ரூவல் ப்ராசஸ கூட தாமதப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ரெண்டாவது, ஒரு தேசிய கண்காணிப்பு அமைப்பு, நேஷனல் ட்ராக்கிங் சிஸ்டம் மாதிரி ஒன்னு உருவாக்கியிருக்காங்க.
கண்காணிப்பு அமைப்பா?
ஆமா, இது மூலமா ஏற்றுமதி செய்யற நிறுவனங்கள் யாருக்கு அனுப்புறாங்க, எதுக்கு பயன்படுத்துவாங்கங்கிற முழு விவரத்தையும், அதாவது எண்ட் யூசர் டீடைல்ஸ சீன அரசாங்கத்துக்கு தெரிவிக்கணும்.
அப்போ நேரடியா ஏற்றுமதியை கட்டுப்படுத்துறாங்க, யாரு வாங்குறாங்கன்னு கண்காணிக்கிறாங்க. இதனால உலக அளவுல என்ன மாதிரி தாக்கம் தெரியுது?
பாதிப்பு நல்லாவே தெரியுது. ஐரோப்பாவுல வாகன உற்பத்தி துறை, குறிப்பா ஈவி உற்பத்தி ஒரு பெரிய சவாலை சந்திக்குது. General Motors, Ford, Toyota, Volkswagen மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் உற்பத்தியை குறைக்கவோ நிறுத்தவோ செய்யற நிலைமை கூட வந்திருக்கு. பாதுகாப்பு துறைக்கும் இது சிக்கல் தான். அப்புறம் முக்கியமா புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் துறை, அதாவது ரெனியூவபிள் எனர்ஜி, காற்றாலைகள், சோலார் தொழில்நுட்பங்களை எல்லாம் பாதிக்கப்படுது. நியோடைமியம் மாதிரி தனிமங்கள் கிடைக்காததால பல பசுமை ஆற்றல் திட்டங்கள் தாமதமாக வாய்ப்பு இருக்கு.
பெரிய நிறுவனங்களே உற்பத்தியை குறைக்கிற நிலைமைன்னா இந்தியாவுக்கு இதனால என்ன பாதிப்பு? நம்ம நிலைமை என்ன?
இந்தியாவுக்கும் இது நேரடி பாதிப்பு தான். நம்ம வாகன உற்பத்தி துறை, குறிப்பா இப்போ வளர்ந்து வர்ற ஈவி துறைக்கு இது ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு. அந்த சப்ளை செயின், விநியோக சங்கிலி பாதிக்கப்படலான்னு ஒரு கவலை இருக்கு. இதனால இந்தியா ஒரு குழுவை சீனாவுக்கு பேச்சுவார்த்தை நடத்த அனுப்புறதா கூட தகவல் வருது. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ஈவி கனவுகளுக்கு இது ஒரு தடையா இருக்க வாய்ப்பு இருக்குல்ல.
நிச்சயமா.
பாருங்க, அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில வர்த்தக போர் நடக்குது. தொழில்நுட்பத்துல பயங்கர போட்டி, செமிகண்டக்டர்ஸ், ஏஐஸ், இவிஸ் எல்லாத்துலயும். அப்போ மேற்கு நாடுகள் வந்து முதலீடுகளை சீனாவிலிருந்து இந்தியா மாதிரி நாடுகளுக்கு திருப்புங்கன்னு சொல்றதும் சீனாவுக்கு பிடிக்காம இருக்கலாம். அதனால இத ஒரு பொருளாதார அழுத்தமா, எக்கனாமிக் கோவர்ஷனா சீனா பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு.
இது ஒரு ஆயுதம் மாதிரி.
ஆமா, ஒரு ஆயுதம் மாதிரி. இது முதல் முறையும் இல்ல. ரெண்டாயிரத்தி பத்துல ஜப்பானுக்கும் இப்போ சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல கேலியம், ஜெர்மேனியம் ஏற்றுமதிக்கும் இதே மாதிரி செஞ்சிருக்காங்க. அமெரிக்கா வந்து சீன நிறுவனங்களுக்கு நவீன சிப்கள், தொழில்நுட்பங்கள் கிடைக்காம தடுக்கிறாங்கல்ல, அதுக்கு இது ஒரு பதிலடியா கூட இருக்கலாம்.
உலக நாடுகள் இதுக்கு என்ன பண்றாங்க?
ஐரோப்பிய யூனியன் இத பத்தி விளக்கம் கேட்டிருக்கு. அட்லீஸ்ட் பொதுமக்களோட பயன்பாட்டுக்காவது சிவிலியன் யூஸ்க்கு விலக்கு கொடுங்கன்னு கேக்குது. உலக வர்த்தக அமைப்புல டபிள்யூடிஓல புகார் செய்யலாமான்னு யோசிக்குது. அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா உள்நாட்டுல உற்பத்தி அதிகரிக்க பாக்குது. அப்புறம் ஆஸ்திரேலியா, கனடா, ஆப்பிரிக்கான்னு மாற்று சப்ளையர்களை தேடுது. கையிருப்ப ஸ்டாக் பைல அதிகரிக்கவும் முயற்சி பண்றாங்க. ஜப்பான், இந்தியா, தென்கொரியா போன்ற நாடுகள் என்ன பண்றாங்கன்னா ஆஸ்திரேலியா, வியட்நாம் மாதிரி நாடுகளோட பேசி மாற்று விநியோக சங்கிலிகளை உருவாக்க பாக்குறாங்க.
ஆக எல்லா நாடுகளும் இப்போ மாற்று வழிகளை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இதோட உடனடி பொருளாதார தாக்கம் என்ன? விலைவாசி எப்படி இருக்கு?
இந்த தனிமங்களோட விலை ஏற ஆரம்பிச்சிருக்கு. இது இயல்புதானே. டிமாண்ட் இருக்கு, சப்ளை குறையுதுன்னா விலை ஏறும். இதனால வாகனம், எலக்ட்ரானிக்ஸ், ஆற்றல் துறைகள்ல உற்பத்தி செலவு, மேனுஃபேக்சரிங் காஸ்ட் அதிகமாகுது. இது கடைசியில நாம நீங்க வாங்குற பொருள் விலையிலையும் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? சீனாவை மட்டும் நம்பி இல்லாம ஆஸ்திரேலியா, அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகளை மையமா வச்சு புதிய விநியோக சங்கிலிகள், நியூ சப்ளை செயின்ஸ் உருவாகலாம். அதுக்கான முயற்சிகள் இப்போ வேகம் எடுக்கும். ரெண்டாவது, மின்னணு கழிவுகள், அதாவது இ வேஸ்ட்ல இருந்து இந்த தனிமங்களை மறுசுழற்சி செய்யறது, ரீசைக்ளிங் இன்னும் முக்கியத்துவம் பெறலாம். அது ஒரு பெரிய வாய்ப்பு. அப்புறம் நாடுகள் பாதுகாப்புக்காக இந்த மாதிரி விஷயங்கள்ல பாதிக்கப்படாம இருக்க புதிய கூட்டணிகளை, அலையன்சஸ் உருவாக்கலாம். மினரல் செக்யூரிட்டி பார்ட்னர்ஷிப் மாதிரிலாம் இப்பவே இருக்கு. ஒருவேளை நிலைமை மோசமானா வர்த்தக போர் இன்னும் தீவிரமாகலாம். அது யாருக்குமே நல்லதில்ல.
இது பல மாற்றங்களுக்கு வழிவகுக்கும் போல தெரியுது.
இங்க நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. சீனா இந்த அரிய மண் தனிமங்களை ஒரு கருவியா, ஒரு ஆயுதமா பயன்படுத்துறத நம்ம பாக்குறோம். இதனால உலக நாடுகள், குறிப்பா பசுமை ஆற்றல், பாதுகாப்பு மாதிரி துறைகள்ல இந்த குறிப்பிட்ட தனிமங்களையே சாராத மாற்று தொழில்நுட்பங்களை கண்டுபிடிக்க இன்னும் தீவிரமா முயற்சி செய்யுமா? அது நடக்குமா? இது ஒரு முக்கியமான கேள்வி.
நிச்சயமா இது ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். நீங்களும் இதை பத்தி யோசிங்க. இது உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி.